மார்கழி மாதம் 22ஆம் நாளான இன்று ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து 22வது பாடலை சிந்திக்கவிருக்கின்றோம். முதலில் பாடலை பார்த்துவிட்டு அதன் விளக்கத்தை பார்க்கலாம். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டில் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுகச் சிறதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். குழந்தை கண்ணனை பார்த்து கொள்வதற்காக வந்த பூதகியை கொன்றவனே நமது எதிரி என அறிந்து கொண்டான் கம்சன். எனவே இம்முறை வேறு ஒரு அரக்கனை அங்கே அனுப்பி வைக்கிறான். தேவகியின் அண்ணனான கொடிய கம்சன் கண்ணன் அவதரித்த ரோகிணி நட்சத்திரத்தன்று யசோதை அனைவருக்கும் மறுசுவை விருந்தளித்து இறைவனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து குழந்தையை அலங்கரித்து தொட்டிலில் இட்டிருந்தாள். தொட்டிலில் கிடந்த பகவானோ அடுத்த விளையாட்டிற்காக காத்திருந்தார். நன்கு தூங்க ஆரம்பித்தார். கண்ணனின் ஜென்ம நட்சத்திரத்தை கொண்டாடிய யசோதா தொட்டிலை நந்தவனத்தில் வைத்திருந்தாள். ஆயரும் ஆட்சியரும் தொட்டிலில் கிடந்த கண்ணனை கொஞ்சிக் கொண்டிருந்தார்கள். குழந்தை தூங்கவே அனைவரும் சற்று விலகி நின்றார்கள். இந்நேரம் சக்கரமாக மாறி வந்த அரக்கன் வேகமாக சுழன்று வந்து பகவானின் மீது மோதி கொன்றுவிட முயன்றான். அந்நேரம் தொட்டிலில் கிடந்த மாதவனோ தன் சின்னஞ்சிறு காலை தொட்டிலின் வெளியே நீட்டி சகடத்தை எட்டி உதைத்தான். இதனால் அரக்கன் சுயவடிவில் பிணமாகி விழுந்தான். சகடாசுரனும் மாண்டான் என அறிந்த கம்சனுக்கு கண்ணனே நமது எதிரி என்பது உறுதியாயிற்று. கண்ணனை கொல்ல இனி யாரை அனுப்பலாம் என சிந்தித்தான் கம்சன். திருணாவர்த்தன் என்ற அரக்கனை கண்ணனை கொன்று வரும்படி அனுப்பி வைக்கிறான். சகடாசுரனின் நண்பன் இவன். தனது நண்பனை கொன்ற பாலகனை கொல்ல கடும் சினத்தோடு கற்களை வாரி வீசி கடும் சூறை காற்றாக வந்தான் திருணாவர்த்தன். தொட்டிலில் கிடந்த கண்ணனை தூக்கியபடி மேலே எழுந்தான். புழுதியை வீசியடித்த புயல் குழந்தையோடு செல்வதைக் கண்டு யசோதா கதறினாள். ஆனால் கண்ணபிரான் அவனையும் கொன்றார். பெரும் புயல் காற்றும் அடங்கியது. அரக்கன் சுயவடிவில் சடலமாக கீழே விழுந்தான். எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கிறார்களா என தங்களை பற்றி பெருமையடித்துக் கொண்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவுடன் உன் பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல் காத்து நிற்கிறார்கள் என்று அந்த பெண்கள் பாடுகிறார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன் அருகில் நிற்கிறோம். எங்கள் மீது கிண்கிணி என ஒலிக்கும் சிறுமணியின் வாய் போலவும் தாமரைப்பூ மெதுவாக மலர்வது போலவும் உன் சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து விழிக்க மாட்டாயா சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களைக் கொண்டு எங்களை பார்ப்பாயானால் எங்கள் மீதுள்ள எல்லா பாவங்களும் சாபங்களும் தீர்ந்து விடுமே. இறைவனின் கடைக்கண் பார்வை பட்டால் போதும் சாபங்கள் கருகிப் போகும் என்பதுதான் இந்த பெண்களின் நம்பிக்கை. நன்றி.